காலங்கள் மாறுது, நாம எல்லாத்துலேயும் முன்னேறிட்டோம்னு சொல்லிக்கிட்டோம். ஆனா நம்ம கலாச்சாரத்துல பெண் பார்க்கும் படலம், பெண்ணை தேர்ந்தெடுக்கும் விதம் இதெல்லாம் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ஒரு பொண்ணை எல்லாருக்கும் முன்னாடி காட்சி பொருளா நிக்க வச்சு அவ கிட்ட கேள்வி கேட்டு வீட்டுக்கு போய் சொல்றோம்னு அப்புறம் பிடிக்கலன்னு சொல்றது கொடுமையிலும் கொடுமை. இதெல்லாம் மாறவே மாறாதா? கமலாவோட கதையை பார்ப்போமா?
நம்ம கமலாவுக்கு எப்படியாவது இந்த மாதத்துக்குள்ளே மாப்பிள்ளை பார்த்து முடிச்சிடணும்னு நான் வேலைக்கு லீவு போட்டுட்டு வந்திருக்கிறேன். நான் பார்க்குற மாப்பிள்ளைக்கு நீங்கள் அது சரியில்லை இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லாதீங்க.
சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவேன்.
நம்மக்கிட்ட இருக்கிற குறையும் நாம் பார்க்கணும்ல.
அப்படி என்னடா கமலா கிட்ட குறைய கண்டுட்ட?
அம்மா, கமலா நல்ல பொண்ணுமா, அவள் ஸ்மார்ட் தான், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் அவள் கருப்பாக இருக்கிறா, பார்க்கவும் சுமாராகத்தான் இருக்கிறா. மாப்பிள்ளை வீட்டாருக்கு வெளித்தோட்டம் தானா தெரியுது.
ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் எப்போவுமே கமலா தான் அவள் கிளாஸில் ஃபஸ்ட்டு. அவள் மேடையில் ஏறி பேசினா என்ன அழகாக பேசுவா தெரியுமா? அவள் பேச்சு அழுத்தமாக தெளிவாக இருக்கும். நல்ல குரல் வளம் அவளுக்கு. அவள் பாடுனா கேட்டுட்டே இருக்கலாம். சமையல்லையும் அவளை மிஞ்ச ஆளே கிடையாது.
எல்லாத்துக்கும் மேலே எல்லார்கிட்டையும் கலகலன்னு வித்தியாசம் இல்லாமல் பழகுவா. ஒருத்தர் மனசும் நோகும்படி பேச மாட்டா. கடவுள் பக்தியும் அவளுக்கு அதிகம் இருக்கு. யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா ஓடி போய் உதவி செய்வா.
நீங்கள் சொல்கிறது எதையுமே நான் மறுத்து பேசலை. ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் பக்கத்துலேருந்து யோசிச்சு பாருங்க. அவங்க நம்ம கமலாவை பற்றி என்ன நினைப்பாங்க? பொண்ணுக்கு வேலை இல்லை, ரொக்கம் அதிகம் தரமாட்டேன்றாங்க, நகையும் ரொம்ப போடுறது மாதிரி தெரில, பொண்ணு பார்க்கும் லட்சணமாக இல்லை, இப்படி தானே நினைப்பாங்க.
என் பொண்ணு கருப்பா இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை கண்டவன் கையில் பிடிச்சி கொடுக்க முடியுமா?
நமக்கும் ஒரு தராதரம் இருக்குதுல்ல ராஜன்.
என்னம்மா பேசுகிறீங்க? கமலாவுக்கு 29 வயசு ஆயிடுச்சு. இன்னும் 4 மாசத்துல 30,000. அதுக்கப்புறம் வயசு பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆயிரும்.
என் 4 பிள்ளைங்களையும் நான் ஒன்றா நினைக்கிறேன்டா. மூத்தவ கிரிஜாவை டாக்டருக்கு கட்டி கொடுத்தோம். ரெண்டாவது பொண்ணு சைலஜாவை இன்ஜினியருக்கு கட்டி கொடுத்தோம். 2 பேரும் பிள்ளைக்குட்டியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கும் பொண்ணு பெரிய இடத்துல இருந்து தான் எடுத்தோம். அதே மாதிரி தான் இவளையும் ஒரு நல்ல இடமா பார்த்து தான் கொடுக்கணும்.
ஒரே வயிற்றுல பிறந்த குழந்தைங்களுக்கு நாம் பாகுபாடு பார்க்கலாமா?
என்னம்மா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிடவே மாட்டேன்றீங்க. கிரிஜாவும் சைலஜாவும் நல்ல கலர், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதனால் ரொக்கம் நகை எதுவுமே வேண்டாம்னு மாப்பிள்ளைங்க அவங்கள கொத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் கமலா விஷயம் அப்படி இல்லையே.
டேய், என்னடா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
என் 4 பிள்ளைங்களில் பெஸ்ட்டு கமலா தான். உங்கள் எல்லாருக்கும் பார்த்ததை விட பெரிய இடமா நான் அவளுக்கு பார்க்க போகிறேன்.
அப்பா, நம்ம கமலாவுக்கு பெரிய இடமா அமைஞ்சா அதில் ரொம்ப சந்தோஷப்படுவது நானாக தான் இருப்பேன். ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. கமலாவுக்கு 29 வயசு ஆகிற வரைக்கும் நீங்கள் பெரிய பெரிய இடமா பார்க்கத்தானே செஞ்சீங்க. ஒன்றும் நடக்கலையே. அதான் கொஞ்சம் இறங்குங்கன்னு சொல்கிறேன்.
என்ன என் பிள்ளைங்களுக்கு கூணு குருடு செவிடுன்னு பார்க்க சொல்கிறியா?
ஏப்பா, நான் சொல்கிறத தயவு செய்து கேளுங்கப்பா. டாக்டர், என்ஜினியர், லெக்சர்னு பார்க்காம ஒரு கிளார்க்கு, சின்னதாக ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கிறவன், செல்ஃப் ஃபைனான்ஸில் வேலை பார்க்குற டீச்சர், இப்படி பார்ப்போமேப்பா.
இப்படிப்பட்டவங்கெல்லாம் ரொக்கம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா?
அப்பா, கமலாவுக்கு எவ்வளோ ரொக்கம்னாலும் நான் என் சொந்த பணத்தை கொடுக்குறேன்ப்பா. ரொக்கத்தினால அவளுக்கு எந்த இடமும் நிற்க வேண்டாம். ஆனால் இப்போல்லாம் ஆள்கள் ரொக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட பொண்ணு வேலைக்கு போகிறாளான்னு தான் கேட்குறாங்க.
நம்ம கமலாவும் MA MPhil படிச்சிருக்கா, வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது.
அன்னைக்கு தரகர் ஒரு இடம் சொன்னார். பையன் பிஸ்னஸ் பண்ணுறானா, பிஸ்னஸ் நல்ல லாபத்தில் ஓடிட்டுருக்கான்.
என்ன படிச்சிருக்கானா?
10வது தான் படிச்சிருக்கிறானா.
கமலா காலேஜ் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறா. அன்னைக்கு ஒரு 10வது படிக்கிற பொண்ணு டியூஷனுக்கு வந்தா. கமலா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னுட்டா. நான் ஏன்னு கேட்டேன். அவங்க லெவலுக்கு என்னால் இறங்கி வர முடியாதுப்பான்னு சொல்கிறா. அப்படிப்பட்டவளுக்கு 10வது படித்த மாப்பிள்ளையை நம்ம கட்டி வச்சா எப்படி இருக்கும்?
இன்னொரு மாப்பிள்ளை இருக்குது, PhD படிச்சிருக்கிறான். ஆனால் வேலை இல்லை. உங்கள் இஷ்டப்படி படிப்பு இருக்குது, பார்க்கலாமா?
வேலை இல்லாத பையனை கட்டிக்கிட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது?
நிறைய படிப்பும் வேணும், நல்லா வேலையும் இருக்கணும், அதிக சம்பளம் இருக்கணும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் மகன் நல்லா கலராக அழகாக வேலை பார்க்குறவளா கிலோ கணக்கில் நகை வச்சிருக்கிறவளா இருக்கணும். அப்போத்தான் நீங்கள் நினைக்கிறபடி மாப்பிள்ளை கிடைக்கும். இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது.
ஏண்டா சாபம் போடுறியா?
வார்த்தையை அளந்து பேசுடா ராஜன்.
தங்கச்சிங்கிற அக்கறை உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
அக்கறை இருக்கிறதுனால தானப்பா நான் லீவ் போட்டு அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிறேன்.
நீ ஒன்றும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிடுறோம். ஆமா, கமலாவா எங்க?
கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
கமலா, கமலா.
என்னென்ன?
அண்ணே, உனக்கு எந்த மாப்பிள்ளைய பார்த்து கொடுத்தாலும் நீ கட்டுவியா?
உனக்கு சரின்னா எனக்கும் சரிதான். எனக்கு தெரியும் நீ என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு. நீ யாரை பார்த்து இவர்தான் மாப்பிள்ளைன்னு சொல்றியோ நான் சந்தோஷமா சரின்னு சொல்வேன் அண்ணே.
நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை அம்மா அப்பா என் மேலே வைக்கலையே.
உன் கல்யாணத்துக்கு முன்னாலும் உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் பெஞ்சாதி அந்த நம்பிக்கையே போக்கடிச்சிட்டா.
அவ தான் இங்கேயே இல்லையே. அவள் பேச்சை இப்போ எதுக்கு எடுக்கிறீங்க?
அவ இங்கே இல்லாட்டினாலும் நீ அவ சொல்லி கொடுத்த மாதிரி தானே பேசுகிற. அவ தங்கச்சிக்கு கிளார்க் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணாங்க, அதே மாதிரி கமலாவுக்கும் பார்க்கணுன்னு சொல்கிற. அவ தான் உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி இங்கே அனுப்பியிருக்கா.
எல்லாரும் இந்த பேச்சை இத்தோட விடுங்க. அண்ணே, உனக்கு சூடாக பூரி கிழங்கு பண்ணியிருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்குமே, வந்து ஒரு கை பாரு.
கமலா, உன் கையால் சாப்பிடணுன்னு நான் ஒரு மாதம் லீவு போட்டு வந்திருக்கிறேன்டி. தினமும் விதவிதமாக சமைச்சு என்னை அசத்து. ஓகே?
கண்டிப்பா அண்ணே.
நான் எல்லாருக்கும் எடுத்து வைக்கிறேன். நீ எங்கேயோ போகணும்னு சொன்னியே கமலா, நீ வேணா கிளம்பு.
ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட் தமிழ் செல்வி அவளோட ரெண்டாவது டெலிவரிக்கு வந்திருக்கா. அவளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிட்டியா?
ஆமாம்மா, ஆட்டோ வர்றதுக்குள்ளே குளிச்சுட்டு கிளம்புறேன்.
கமலா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை பிறந்து ரெண்டாவது குழந்தையும் பிறக்க ஆரம்பிச்சிட்டு. நம்ம பொண்ணு தான் இப்படி இருக்கா.
ராஜன், இப்போல்லாம் நான் கல்யாண வீடுகளுக்கே போகிறத விட்டுட்டேன்.
சரி வாங்க, சாப்பிட வாங்க.
கமலா, வா வா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தமிழ். நீ நல்லா மொழு மொழுன்னு ஆயிட்டியே, எப்போ டெலிவரி?
இன்னும் 2 மாசத்துல.
இந்தா தமிழ், உனக்குன்னு நானே அதிரசமும் முந்திரி கொத்தும் முறுக்கும் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோ.
Thanks Kamala.
வீட்டில் யாருமே இல்லையா?
என் பொண்ணை கூட்டிட்டு எங்கள் அப்பாவும் அம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க. நான் தனியாக தான் இருக்கேன். என் பொண்ணு தொந்தரவு இல்லாமல், சமையல் பிரச்சனை இல்லாமல் இப்படி அம்மா வீட்டில் தனியாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்குது. தனிமையும் இனிமை தான்.
எப்போவாது கிடைக்கிற தனிமை இனிமையாக இருக்கும். ஆனால் எப்போவுமே தனிமைன்னா அது நம்மளை கொன்னுரும்.
கமலா, நீ அனுபவிச்சு சொல்கிற. உன் கல்யாண விஷயமெல்லாம் எப்படி இருக்குது?
எனக்கு கல்யாணமே ஆகாமல் போயிருமோன்னு பயமாக இருக்குது தமிழ். இவ்வளவு பரந்த உலகத்தில், இவ்வளவு பேர் இருக்கிற இடத்துல எனக்குன்னு ஒருத்தர், என்னை நேசிக்கிற ஒருத்தர் இல்லையே தமிழ். அதை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கமலா, நீ கடவுள் நம்பிக்கை உள்ளவ தானே? நீ ஏன் இப்படி துவண்டு போலாமா?
எங்கள் அம்மா அப்பா எனக்கு 20 வயசுலேருந்தே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
20னா நீ பிஏ படித்து முடித்த உடனே உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், நான் சும்மா இருக்க வேண்டாம்னு எம்ஏ படித்தேன், அப்புறம் எம்ஃபில் படித்தேன். இப்போது எனக்கு 29 வயசு ஆயிட்டு. எத்தனை மாப்பிள்ளை என்னைய பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? நான் மனசுக்குள்ளே கூனி குறுகி போயிட்டேன் தமிழ்.
I understand your feelings Kamala.
இல்லை தமிழ், யாருக்குமே என்னோட ஃபீலிங்ஸ் புரியாது. என்னை ஒரு காட்சி பொருள் மாதிரி ஆக்கி என்னைய எல்லாரும் ஏற இறங்க பார்த்து முகத்தை சுருக்கிட்டு அப்புறம் சொல்கிறோம்னு சொல்வாங்க. என் கண்ணில் வர கண்ணீரை கட்டுப்படுத்துறதே பெரும் பாடாயிரும். அப்படியே பூமி பிளந்து நாம் உள்ளே போயிட மாட்டோமான்னு தோணும். இப்படி ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவை இல்லை, எத்தனையோ தடவை.
இப்படி யாரும் உன்னைய பார்க்க வர வேண்டாம்னு நீ உங்கள் அம்மா கிட்ட சொல்லேன்.
பார்க்காம யார் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுவா? உண்மையை சொல்லப்போனால் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு இருக்குது. ஆனால் நான் அப்படி சொன்னால் எங்கள் அம்மா அப்பா அதை தாங்கிக்கிடவே மாட்டாங்க. அவங்க என்னை ரொம்ப நேசிக்கிறாங்க.
அதனால தான் எனக்கு ரொம்ப பெரிய இடமா பார்க்குறாங்க. அதான் அமைய மாட்டேங்குது.
உங்கள் அண்ணன் உங்கள் அப்பா கிட்ட எடுத்து சொல்லலாம் இல்லையா?
எப்பவும் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா அப்பா கிட்ட இது விஷயமா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கான். அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவன் என்ன சொன்னாலும் எங்கள் அண்ணி சொல்லி கொடுத்து தான் அவன் பேசுகிறான்னு நினைக்கிறாங்க.
உங்கள் அண்ணி எப்படி?
அண்ணி அண்ணி மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால இந்த தடவை எங்கள் அண்ணன் அவங்க இல்லாமல் தனியாக ஒரு மாதம் லீவு எடுத்துட்டு வந்திருக்கான். எப்படியாவது எனக்கு ஒரு வழியை பண்ணிட்டு போயிடலாம்னு பார்க்கான்.
பரவாயில்லையே, உங்கள் அண்ணனும் நல்லவங்களா தான் இருக்காங்க.
என் பிரச்சனையே என்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் நல்லவங்களா இருக்கிறது தான். இவங்க சொல்கிறத கேட்காமலும் இருக்க முடியலை, இவங்களை பகைக்கவும் முடியலை. போங்கடா நீங்களும் உங்கள் மாப்பிள்ளைங்களும்னு எடுத்தெறிஞ்சு பேசவும் முடியலை.
பொறுமையாக பொறுத்த பொண்ணுக்கு நல்லா பொருந்தின மாப்பிள்ளை கிடைப்பான்.
தேவனே கதின்னு இருக்கிறேன் தமிழ். நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன். வேற யார்கிட்ட நான் இதெல்லாம் சொல்ல முடியும்? என் நெஞ்ச குமரலை எல்லாம் கவிதையாக எழுதி தள்ளுறேன். அதையும் கர்த்தர் பாதத்தில் தான் வைக்கிறேன். நான் பாடுற பாட்டு கூட என் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறதா தான் இருக்குது.
நாம் படிக்கிறப்போ ஃப்ரீ டைமில் எங்களை பாடி சந்தோஷப்படுத்துவியே, இப்போ ஒரு பாட்டு பாடுறியா கமலா?
மூடு இல்லையே.
சும்மா பாடேன், இங்கே தான் யாரும் இல்லையே.
வேண்டாமே தமிழ்.
எனக்காக பாடேன்.
என்ன பாட்டு பாட?
உனக்கு பிடிச்ச பாட்டை பாடு.
விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலையெல்லாமும் கிருபையால் உகந்ததாக்கிடுமே.
என்ன அழகாக பாடுற கமலா. நீ இவ்வளவு தூரம் இந்த பாட்டை உருகி பாடுறதுக்காகவே தேவன் உனக்கு ஒரு நல்ல துணையை கொடுப்பாரு. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையேன்னு நீ பாடுறப்போ எனக்கே கண்ணீர் வந்துட்டுது.
தோழியரே வணக்கம். நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸு, கால்ஸ் எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்துது. இன்றைக்கி நாம் திருமணத்துக்காக காத்திருக்கும் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை பார்த்தோம் இல்லையா? இதில் கமலாக்கு வயசு ஆயிட்டுது, ஆனால் அவள் திருமணத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கிறா.
இப்படி பல கமலாக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் கூட இப்படி ஒரு கமலா இருக்கலாம். என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு பெண் திருமணமாகாமல் வயது சென்றப்புறம் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. தாய் தகப்பனுக்கு ஒரு விதமான பிரச்சனை, அந்த பெண்ணுக்கு வேறு விதமான பிரச்சனை, கூட இருக்கிறவங்களுக்கு வேறு விதமான பிரச்சனை, உற்றார் சுற்றாருக்கு வேற மாதிரி, இப்படி ஒவ்வொருத்தரும் இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஏன் இப்படி நடக்குது? ஏன் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க? இந்த பிரச்சனையை நம்ம எப்படி களையலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த கலந்துரையாடலை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ரேச்சல் ஜெபசிங் வந்திருக்கிறாங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் ரேச்சல் ஜெபசிங்.
வணக்கம் அக்கா.
நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. இதன் மூலமாக கடவுளுடைய செய்தியை மக்களுக்கு சொல்கிறதுல எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி.
சரி, இப்போ நம்ம வந்து திருமணத்திற்காக ஒரு பெண் காத்திருக்கிறத பார்க்குறோம். கமலா அவ பேர். வயசு நல்லா ஆயிட்டுது அவளுக்கு. அவட்ட எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியலை. நான் பார்க்குறதுக்கு வந்து அப்படி கொஞ்சம் கருப்பாக இருக்கிறா, ஜாடை எப்படி இருக்கும், ரொம்ப ஏதோ அழகாக இல்லைன்னு மட்டும் நமக்கு தெரியுது.
கொஞ்சம் கருப்பாக இருக்கு, அழகா இல்லை,
அதனால் அவளுக்கு வந்து திருமணமாக வந்து தடை வந்துட்டே இருக்குது.
தட்டி.
அதனால் அவங்க அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, அண்ணன் கஷ்டப்படுறாங்க, அவளும் கஷ்டப்படுறான். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி நடக்குது, இந்த பிரச்சனை இல்லாமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
பெண்களுக்கு திருமண வயது குறைந்தபட்சமாக 18 வயது நிறைவடைந்திருந்தால் அந்த பெண் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நம்முடைய அரசாங்கம் சட்டம் இருக்குது. இவளுக்கு திருமண வயதை 18 வயதை தாண்டி 11 வருஷம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
11 வருஷமாக திருமணத்துக்காக காத்திருக்கா. இவளுடைய பெற்றோரும் கிட்டத்தட்ட இவளுடைய 20 வயதுலேருந்தே இவளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, மாப்பிள்ளை பார்க்குற படலத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இவளுக்கு உடன் பிறந்தவங்க 2 அக்கா ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க அக்கா ஒருத்திக்கு கிரிஜா சைலஜா, அவளுக்கு ஒரு அக்காவுக்கு டாக்டரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க, இன்னொரு அக்காவுக்கு ஒரு இன்ஜினியரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அண்ணனும் ஒரு வசதியான வீட்டு பெண்ணை திருமணம் முடித்து லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் இவன் மட்டும் அந்த 3 பிள்ளைங்க அழகாக பிறந்திருக்காங்க. இவன் மட்டும் எப்படி பிறந்திருக்கா, கருப்பாக கொஞ்சம் அழகாக இல்லைன்னு அந்த சம்பவத்தில் நம்ம அந்த கதையில கேட்குறோம். அதனால இவளுக்கு நிறைய மாப்பிள்ளைகள் வந்து பார்க்குறாங்க. எல்லாருமே பிறகு நாங்கள் வீட்டில் போய் யோசிச்சு சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு போயிட்டாங்க, தட்டி கழிச்சிட்டு போயிட்டாங்க. இது இவளுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவன் ஆனால் யாரையுமே, கமலா வந்து யாரையுமே இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படின்னு என்ன செய்யலை, சொல்லலை. மாப்பிள்ளை மாதிரி தான் இவளை என்ன செஞ்சுருக்காங்க, தட்டி கழிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் இவளுடைய வெளி தோற்றம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபுல்லாகவே வெளி தோற்றத்தை தான் என்ன செய்கிறாங்க பார்க்கணும். பெண் எங்கள் பையனுக்கு ஒரு நல்ல கலராக ஒரு பொண்ணு பாருங்க, அந்த பொண்ணுடைய உள்ள அழகு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அவளுக்கு சமைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது, அப்படி இருந்தாலும் என்ன செய்யலை பரவாயில்ல, நல்லா அடக்க ஒடுக்கம் எதுவும் இருக்காது, ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறவளாக இருப்பாள். ஆனால் அது பரவாயில்ல. ஆனால் எப்படி மட்டும் இருக்கணும், ஒரு நிறமாக நல்ல கலராக அழகாக பார்க்குறதுக்கு வெளியே கூட்டிகிட்டு போகணும், அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், அதை மட்டும்தான் பார்க்குறாங்க. இது வந்து இதனால் அநேக ஆண்கள் வந்து அக அழகு கொண்ட பெண்களை என்ன செஞ்சிட்ருக்காங்க, இழந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை ம்
கேட்குறப்ப கூட கல்யாணம் அப்படின்னு உடனே பொண்ணு எப்படி நல்லா இருப்பாளா பார்க்க, நல்ல கலரா அப்படிதான் மற்றவங்களும் கேட்குறாங்க.
ம் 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 கேட்பாங்க. ஆமாம், கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தாலுமே ஏ பொண்ணு எப்படி, ஆமாம் அழகாக இருந்தாளா, அப்படி பரவாயில்ல, கொஞ்சம் கருப்பு தான், அல்லது பல்லு கொஞ்சம் ஏற்றிட்டு இருந்துச்சு, ஏதோ வாய் இதை பார்க்குறோம், வாய் இப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நிறைய இடங்கள்ல நம்ம சொல்கிறோம்.
ஆமாம், பொண்ணு எப்படி இருந்தா? ஆ ஆ ஆ ஆ ம் அப்படி அந்த அப்பியரன்ஸே தான் நம்ம பேசுகிறோம்.
உண்மையாக பார்த்தா இந்த புறம்பான அலங்காரம் வந்து வீண் தான், வேஸ்ட்டு. இது வந்து நமக்கு எதுவும் என்ன செய்ய போகிறதில்ல, கொடுக்க போகிறதில்ல, மன நிறைவை தரப்போகிறதில்ல. ஆனால் அந்த பெண்ணுக்குள்ளே இப்போ இந்த கமலாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவ வந்து ஒரு நல்ல, அவங்க அம்மா சொல்கிறாங்க எப்படிப்பட்டவா, நல்லா சமைப்பா, நல்லா ஸ்டேஜ் ஏறி பேசினா நல்லா பேசுவா, நல்லா பாடுவா, நல்லா சமைக்கவும் தெரிஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் மேலே குணம், கடவுளுக்கு பயப்படுகிற பயமும் அவளுக்கு இருக்குது.
நல்ல குணம் ம் ம் இருக்கு. ம்
இப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக தான் இவ இருக்கிறா.
ம்
ஆனால் எல்லாரும் வந்து வெளி தோற்றத்தை மட்டும், புறம்பே இருக்கிற தோற்றத்தை மட்டும் பார்த்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க, வேண்டான்ட்டு போயிட்டாங்க.
ம் வேண்டாம்.
நான் இவளுடைய எதிர்கால வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று.
தலைக்கல்லாயிடுச்சு.
ஆமாம், வீடு கட்டுறவங்க அந்த கல் ஆகாது, கோணலும் மாணலுமா இருக்குன்னு தள்ளிடுறாங்க. ஆனால் கடைசியில் அந்த கல்லை தான் வச்சு மூளைக்கு தலைக்கெல்லாம் வச்சு என்ன செய்றாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவளுடைய வாழ்க்கையும் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன்.
ம். பொதுவாக நம்ம வந்து சொல்கிறோம், பெண்களாகிய நாம தான் தோற்றத்தை பார்க்குறது. இல்லை நல்லா நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் பார்க்கும் படலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது அந்த பெண் பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை போகிறாரோ போலையோ, அந்த மாப்பிள்ளையோட அம்மா, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க எல்லாம் கூட்டம், எல்லாம் பெண்களாக இருப்பாங்க. அவங்க எல்லாம் போய் பார்ப்பாங்க. அங்கே எதை பார்க்குறாங்க? பெண்ணோட அழகை பார்க்குறாங்க. அவளுக்கு எவ்வளோ நீளம் கூந்தல் இருக்குது, எவ்வளோ கலராக இருக்கா, மூக்கு எப்படி இருக்குது, கண் எப்படி இருக்குது, எப்படி நடக்கிறா.
எப்படி நடக்கிறா,
ஸோ பெண்களே பெண்களுக்கு தீங்கு செய்கிறோம். நம்மளே தான் சொல்கிறோம் வேறு புற அழகில் ஒன்றும் இல்லைன்ட்டு. ஆனால் நம்மளே தான் என்ன செய்கிறோம், இப்படி பார்க்குறோம். என் பையனுக்கு பொண்ணு இப்படி இருக்கணும். இப்போ பையன் கருப்பாக இருந்தான் அப்படின்னா அவன் கருப்பாக இருக்கான், அதனால் பொண்ணு என்ன செய்யணும், கலராக இருக்கணும் அப்படிங்கிறோம்.
கலராக இருக்கணும்,
பையன் கலராக இருந்தால் என் பையனே கலராக இருக்கான், அப்போ அதை எப்படி கருப்பு பொண்ணை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்கிறோம்.
அதை விட அழகா
அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து அழகுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இது பெண்கள் தான் கொஞ்சம் நாளைக்கு அந்த பெண் தான் நமக்கு ஒரு மருமகளாக வரப்போகிறா.
வரும்.
அப்புறம் அவள் வந்து எப்படி இருப்பா, அவள் குணம் எப்படி இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவளா, கடவுள் பக்தி உள்ளவளா, அதெல்லாம் பார்க்க பெண்களாகிய நாம் தான் அந்த தவறை செய்கிறோம் நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் யாரும் பார்க்குறதே இல்லை. இதில் பெண்ணுடைய அப்பாவும் அம்மாவுமே என்ன சொல்கிறாங்க, இவ நல்லா படிச்சிருக்கா, அதனால நம்முடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணன் சொல்கிறாரு, நம்ம லெவலுக்கு கொஞ்சம் குறைச்சி என்ன செய்வோம், ஒரு கிளர்க் வயசாயிட்டு ஒரு கிளர்க்காக பார்ப்போம், இல்லை ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸில் வேலை பார்க்குற ஒரு டீச்சராக பார்ப்போம், கொஞ்சம் வேலை பார்த்தா போதும், அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறத பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா வயசாயிட்டு.
அவங்க அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க, ஒத்த காலில் நிற்காங்க. என் பிள்ளைக்கு மற்ற பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்ச மாதிரி தான் வசதியான ஒரு இடத்துல நான் மாப்பிள்ளை தேடுவேன் அப்படின்னு என் பெற்றோர் சொல்கிறாங்க. அண்ணனுக்கும் பெற்றோருக்கும் என்ன செய்யுது, வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. இதனால அந்த பெண் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இவன் என்ன செய்றா, கமலா வந்து தன் தோழிகிட்ட போய் ஆறுதல் தேடுறா. ரொம்ப அதில் பெற்றோர்களும் என்ன செய்ய வேண்டியிருக்குது, பெண்கள் பிள்ளைகளுடைய மனசை புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. இவளுக்கும் 29 வயசு ஆயிட்டு, நம்ம கூட பிறந்தவங்க கூட உள்ளவங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைகளுக்கு தாயாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது தமிழ்ச்செல்விங்கிற ஃப்ரெண்டை தான் இவ என்ன செய்றா, பார்க்குறா. அவகிட்ட போய் அதில் ஒரு பாட்டு பாடுவா பாருங்க, அது நான் வந்து விலை போகாத பாத்திரம்னா என்னை விரும்புவார் இல்லையே அப்படின்னு அந்த உள்ளம் உடைந்து அந்த பாட்டை பாடி ரொம்ப அழுறா. அப்போ அவளுடைய மனநிலை இனிமேல் நமக்கு திருமணம் ஆகாதோ அந்த நிலைமைக்கு அவ தள்ளப்பட்டிருக்கா.
ஆகவே ஆகாதோ?
இதுக்கு காரணம் 50% அவங்க பெற்றோர், 50% இவளுடைய புறத்தோற்றம்.
தோற்றம்.
அதனால் இதுக்கு வந்து இதில் ஆண்கள் தான் என்ன செய்ய வேண்டியிருக்குது, கொஞ்சம் வந்து இந்த மாதிரி பண்ணாமல் உள்ள அழகையும் விசாரித்து அவங்கள்ட்ட சர்ச்சுக்கு போகிற நேரங்களில் இந்த பிள்ளை நல்லா பாட்டு பாடுறா, நல்லா பேசுகிறா, நல்லா படிச்சிருக்கா அப்படிங்கிறத என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி, சரி. ம்.
ம்
ஆமா. இப்போ கமலாவுடைய உள்ளக்கிடங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப பாம்போல இருக்குது.
ம்
இவ்வளவு பரந்த உலகத்துல எனக்காக ஒருத்தன் இல்லையா?
ம் ம் இல்லையா,
என்ன நேசிக்க ஒருத்தன் இல்லையா? அப்படின்னு அவ கேட்குறப்ப நமக்கே கண்ணீர் வரதான் செய்யுது.
கண்ணீர். ஆமாம்.
இப்படி அவ வருத்தப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உலகத்துல வந்து அந்த ஸ்டாண்டர்டே குறைஞ்சு போயிட்டோ அப்படின்னு தோணுது.
ம்
இப்போ நம்ம வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். நம்ம படிப்பை வச்சு நமக்கு வந்து ரேங்கிங் கிடைக்குது இல்லையா?
ம்
அப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், நம்மளுடைய திறமையை வச்சு நமக்கு ஒரு ரேங்கிங் கிடைக்குது.
கிடைக்குது.
இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளுடைய திறமை நம்மள வச்சு தான் எல்லாமே கிடைக்குது. ஆனால் வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த வாழ்க்கைக்கு நம்மளுடைய திறமையே பார்க்கப்படலை, ஜஸ்ட் வெளித்தோற்றம் தான் பார்க்கப்படுதுங்கிறப்ப நம்மளுடைய சிஸ்டத்தையே ஒரு கொஸ்டின் பண்ண தோணுது இல்லையா?
ம் கண்டிப்பாக
இது சரியா? ஒரு பெரிய வாழ்க்கையை வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வாழ போகிறாங்க. அவளுடைய முகத்தோற்றத்தை பார்த்து பையனுக்கு பாருங்க அப்படி பார்க்க மாட்டேங்கிறோம்.
பார்க்க மாட்டோம்.
என்ன வேலை பார்க்கான், இவ்வளவு சம்பளம், அப்போ நமக்கே தெரியும், ஓஹோ இவ்வளோ வேலை பார்க்குறான், இவ்வளோ படிச்சிருக்கான், அப்போ இவனுக்கு இவ்வளோ அறிவு இருக்கும், இவ்வளோ இது பண்ணியிருக்கான், அப்போ இவ்வளோ சவாலை சமாளிச்சிருப்பான், ஸோ அவனுக்கு வந்து முடியும், அவனால் வாழ்க்கையில் வந்து சமாளிக்க முடியும், சக்தி இருக்குது அவனுக்கு அப்படின்ட்டு நம்ம ஜட்ஜு பண்ணிடுறோம் இல்லையா?
ம் சக்ஸஸாக போயிடும். ம்
ஆனால் அந்த பெண்ணை வச்சு ஒன்றுமே பார்க்காம அவள் புற அழகை மட்டும் பார்த்து நம்ம திருமணம் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையே அவள் கையில் அந்த பையனும் அவளும் வாழ போகும்போது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா அது இருக்குது இல்லையா?
பார்க்க முடியாது.
அப்போ இந்த சிஸ்டம் சரியா? முதல்ல இப்படி சும்மா போய் பெண்ணை பார்த்து விட்டு இவ சரியில்லை, இல்லை ரொம்ப அழகாக இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து சரியா அப்படிங்கிற கேள்வியே எனக்குள்ளே எழுது.
கண்டிப்பாக அது வந்து சரி இல்லை.
ம்
நான் இவாளையுமே வந்து அவங்க அண்ணன் வந்து 2 பேர் விரும்பி கேட்குறாங்கன்னு புரோக்கர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நல்ல வருமானம் வருது. ஆனால் இதை என்ன செஞ்சிட்றாங்க பெற்றோர்கள் வந்து தட்டி கழிச்சிடுறாங்க. இன்னொருத்தர் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் வேலை பார்க்குறாரு.
தட்டி ஏன் கழிக்கிறாங்கங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இப்போ இவா வந்து எம்ஏ, இவ எம்ஃபிலாம் படிச்சிருக்கா.
எம்ஃபில் படிச்சிருக்கா.
எம்ஏ பிஏ பிள்ளைங்களுக்கு தான் டியூஷன் எடுத்துட்டு இருக்கா. அப்போ ஒரு பிள்ளை வந்து கேட்கு, 10th படிக்கிற பிள்ளையோ 9th படிக்கிற பிள்ளையோ டியூஷனுக்கு வருது.
9த்துக்கு.
அப்போ அவ என்ன சொல்கிறா, எனக்கு அவ்வளோ தூரம் இறங்கி சொல்லித்தர முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியும் அப்படிங்கிறா.
ஆமாம், ஹையர் கிளாஸஸ்க்கு தான் முடியும்.
அப்படிப்பட்டவளா ஒரு 10th படித்த பையனை கல்யாணம் பண்ணால் எப்படி வேவ்லென்த் இருக்கும், அதையும் நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
அவளுக்கு வந்து அவள் வந்து பெருமைக்காக சொல்லலை, ஒரு வேவ்லென்த் இருக்காது. நாளைக்கு அவனோட வாழணுங்கிறப்ப இவளோட கருத்துக்கள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அந்த பையனோட எப்படி அவனோட அவள் வாழ முடியும்? சரி, திருமணமே ஆகலைன்னு சொல்லிட்டு புலி வந்து பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படிங்கிறப்ப ஒன்றுமே ஆகலைன்னு ஒரு 10th படித்தவரை போய் கல்யாணம் பண்ண முடியுமா?
ஆமாம், புள்ளி தின்னாது.
பணம் இருக்குங்கிற ஒரே விஷயத்துக்காக. எனக்கு அதில் வந்து தவறு தெரியலை உங்க மேலே.
அது தவறு தெரியலைனாலும் சில சமயங்களில் வந்து அந்த ஆண்மகனும் என்ன செய்யலாம், ஒரு நல்ல ஆண்மகனாக இருக்கலாம். இவளும் என்ன செய்யலாம், தன்னுடைய நிலைமையிலிருந்து அவங்க பெற்றோரும் என்ன செய்யலாம், கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். இந்த குறைபாடுகள் நம்மகிட்ட இருக்குது, சரி அவன் ஒரு அந்த ஆண்மகன் வந்து ஒரு நல்ல மகனாக, எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லாத நல்லா உழைக்கிற, இதையும் என்ன செய்யணும், பெண்களாகிய நாமும் என்ன செய்யணும், கண்டிப்பாக பார்க்கணும். அக்கா மாதிரி நல்லா இருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி போயிட்டாங்க, நம்மகிட்ட சின்ன குறைகள் இருக்குன்னு தன்னுடைய சொந்த அண்ணனே நினைச்சாரு, அதனால அப்படியாவது கல்யாணம் முடிச்சு கொடுப்போம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் ஒத்த காலில் நிற்காங்க, பெரிய பணக்கார மாப்பிள்ளையாக தான், நல்ல காலேஜ் ப்ரொஃபஸர் அல்லது டாக்டர்ஸ் அப்படி தான் பார்ப்போங்கிறாங்க. இப்போ டாக்டர்ஸ்லாம் இப்படி அழகாக குறைந்த பெண்ணை கட்டுறதுக்கு ரெடியாக இல்லைங்கும் போது நம்மளும் ஒரு சின்ன ஸ்டெப் கீழே இறங்கி அதுக்காக 9th படித்த 10th படித்த மாப்பிள்ளையாக இருக்கணும் இல்லை, ஓரளவு காலேஜ் ஒரு டிகிரி முடிச்சிருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு மணமகனாக இருந்தால் இந்த பெற்றோரும் என்ன செய்யலாம், அதற்கு சம்மதிக்கலாம்.
அதுதான் இப்போ ரெண்டு பக்கமும் தவறு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
தவறு இருக்குது,
அதனால தான் எனக்கு வந்து இந்த ஒரு பெண்ணை வந்து பார்க்குறது, பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகிறது.
வேண்டாம்.
இன்னொன்று வந்து வெறும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இங்கே பார்க்காட்டி அட்லீஸ்ட் ஒரு சர்ச்சில் பார்க்கலாம், கடையில் பார்க்கலான்ட்டு. அதுவும் என்னத்தை பார்க்குறாங்க? பார்க்குறது வந்து வெளித்தோற்றம் தான் பார்க்குறாங்க இல்லையா?
கண்டிப்பாக விசாரிக்க
அதை விட வேறு மாதிரி விசாரித்தாலும் என்ன தெரிஞ்சிடும்?
கண்டிப்பாக அவங்க என்னை பற்றிய
இப்போ ஒரு பெண்ணை பற்றி உங்ககிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த பெண்ணை அதை பண்ணாலும் நல்லா தான் சொல்வீங்க.
சொல்லுவோம் கண்டிப்பாக. ஏன்னா அது தெரியாது
அப்படிங்கிறப்ப அதுவும் தெரியாது, அதுவும் தெரியாது. அப்போது இது வந்து ஒரு ஒரு கேம்பிளிங் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது.
இருக்குது. ஆனால் எல்லாற்றுக்கும் மேலே நம்ம வீட்டில் ஒரு திருமண வயதில் பிள்ளைங்க இருக்காங்க, பெண் பிள்ளைங்க இருக்காங்கனாலே அந்த திருமண வயதை வந்தோடனே அந்த பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக நம்ம என்ன செய்யலாம், பாரத்தோடு ஜெபிக்கலாம்.
ம் ம் ஜெபிக்கணும்.
நம்ம குடும்பமாக, பெற்றோராக, உறவினர்களாக, கிராண்ட் மதர்ஸ் இவங்கெல்லாம் என்ன செய்யலாம், தம்முடைய பேர பிள்ளைகளுக்காக நல்ல ஒரு மணமகனை எங்கள் பிள்ளைக்கு தாரோம் அப்படின்னு என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம்.
ம் ம்
இவங்க வீட்டில் என்ன செய்யலை, அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல. அதுக்கு பதிலாக ரெண்டு பேரும் பேசி பேசி அண்ணனும் லீவ் போட்டு வந்து தன்னுடைய சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சண்டை தான் வந்துட்டு இருக்கு.
தகப்பனும் மகனும் தாயும் மகனும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. அதனால் பெற்றோராகிய நாமும் என்ன செய்யணும், நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒன்று இவ வெளித்தோற்றம் அழகு இல்லாமல் இருந்தாலும் இவங்கக்கிட்ட பணமும் இல்லை, நகையும் போடுறதுக்கு இல்லை.
இல்லை.
ஒருவேளை கருப்பாக இருந்தால் கூட சில கல்யாணங்கள் அப்படி நடந்துடுது. கொஞ்சம் பெற்றோராகி அவங்களும் என்ன செய்யலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து அதற்காக நல்ல ஒரு வசதியான மாப்பிள்ளை கிடைச்சா சம்மதம் தெரிவிக்கலாம்.
சரி, நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து எப்படி நம்ம வந்து மாப்பிள்ளையை பார்க்கணும், எப்படி பெண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி அக்கா.
இது ஒரு காம்ப்ளெக்ஸ் டாபிக். இப்போ வந்து நம்ம ஒரு பெண்ணை வந்து பார்த்தா என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. அதில் என்ன அர்த்தம்? அப்புறம் எப்படி அவளை திருமணம் செய்வது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அவளை வீட்டில் வந்து பார்க்கல, வெளியில் அங்கங்கே எங்கேயாவது பார்க்கலாம் அப்படின்னாலும் அவளை பற்றி என்ன தெரியும்? அதுவும் தெரியாது. அப்போ என்னதான் செய்கிறது அப்படிங்கிற கேள்வி வரும். சிறு வயதிலே உங்கள் பையன்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், எப்படிப்பட்ட மனைவி வேணும் அப்படின்னு கேளுங்க. அவங்க ஒரு எழுதக்கூட சொல்லலாம், நீங்கள் இப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்யலாம். ஒரு திருமணத்துக்காக ஒரு பெண் இருக்கிறா, ஒரு திருமணத்துக்காக ஒரு பையன் நிற்கிறான் அப்படின்னு உடனே அந்த நேரத்திலே எனக்கு இந்தந்த குணமுள்ள பெண் வேணும், இந்தந்த குணமுள்ள மாப்பிள்ளை வேணும், அதை அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் வராது, சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ அந்த 1 2 3 காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அந்த 4 5 6 இருக்கிறத அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட குணமுள்ள பிள்ளையை, இப்படிப்பட்ட குணமுள்ள பையனை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது ஒரு பெரிய விஷயம். ஸோ பெற்றோராகிய நாம் வந்து இந்த பெண் இங்கே இருக்குது, இந்த பையன் இங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நமக்கு வந்து ஓரளவு நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கோமோ அதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளுடைய பெண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டேயோ அதை சொல்லி அவங்கள பேச வைக்கலாம். பேச வச்சு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுதா அப்படின்னு பார்க்கலாம். அல்லது அவங்கள வந்து ஒன்று போல் அவங்க ரெண்டுக்கும் அந்த வேவ்லென்த் இருக்குதா அப்படின்னு பார்க்க வைக்கலாம். சில பேர் நினைக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே தெரிய வேண்டாம், நான் ஆண்டவர் மேலே பாரத்தை வச்சுட்டு நம்பிக்கையோட எனக்கு எந்த பொண்ணு கிடைக்குதோ நான் திருமணம் செய்வேன் அப்படிங்கிறாங்க. அவங்க அப்படி செய்யலாம். இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்து. பெண்ணை பார்த்து தான் அப்படி திருமணம் செய்வேன், எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பெண்ணு எதுனாலும் சரி நான் திருமணம் செய்வேன் அப்படின்னு சில ஆண்கள் சொன்னாங்கன்னா அம்மா அப்பாவே பார்த்து அந்த பெண்ணோட குணத்தையும் அறிஞ்சு முடிவு செய்யலாம். அதுவும் நல்லது தான். There are so many ways. ஆனால் ஒரு மார்க்கெட்டில் ஒரு மாட்டை வாங்குற மாதிரி ஒரு பெண்ணை மேலும் கீழும் வந்து மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்த்துட்டு வேண்டான்னு சொல்கிறது மிகவும் மிகவும் கீழான விஷயம். அதை நம்ம வந்து கிறிஸ்துவை அறிந்த நாம செய்ய வேண்டாம். அதனால் எத்தனை உள்ளங்கள் வந்து புண்படுது, எத்தனை பேர் மனசு வந்து பாதிக்கப்படுது. அந்த கமலாவை பாருங்க, எவ்வளவு வருத்தப்படுறா.
அதனால் நம்ம மற்றவங்க மனசை புண்படுத்தாமல் நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்கலாம். எப்படி பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் அழகாக நமக்கு எல்லாம் வழிவகுப்பார். அந்த பெண்ணை பற்றிய குணங்கள் நமக்கு தெரிய வரும். அந்த பெண் எதிலெல்லாம் சிறந்தவள் அப்படின்னு பார்க்கலாம். நாம் எல்லாத்துக்கும் மேலே அழகு அழகுன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறத கொஞ்சம் குறைப்போம். பொறுப்பானவளா, கடவுள் பக்தி உள்ளவளா, கீழ்ப்படிதல் உள்ளவளா, திறமைசாலியா, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பொண்ணு இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம விசாரித்து அவட்ட பேசி தெரிஞ்சு அதுக்கப்புறம் திருமணம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த திருமணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கும் பல கருத்துக்கள் இருக்கலாம், அல்லது என் கருத்துக்களோடு நீங்கள் முரண்படலாம். எதுனாலும் எங்ககிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிடலாம். சரி தோழியரே, அடுத்த நிகழ்ச்சியில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
எத்தனையோ கமலாக்கள் நம்மிடையே இருக்கலாம். இந்த கதையில வர்ற கமலா மாதிரி உட்கார்ந்து அழாம வீறு கொண்டு எழுவோம், புது உலகம் படைப்போம்.